ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முயல் பற்றின டவுட் வந்து சில நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. அதில் மெயினான ஒரு டவுட் பார்த்தீங்க அப்படின்னா, முயல் வந்து தொழில் ரீதியாக வளர்த்தும் போது நம்மளுக்கு லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கான பதில் பார்த்தீங்க அப்படின்னா, நிச்சயமாக லாபம் இருக்குங்க தொழில் ரீதியாக வளர்த்தும் போது. ஏன்னா நான் வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலேயே முயல் வந்து வளர்த்துட்ருக்கேன். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட சொந்தமாக இடம் இருக்குது. அதே மாதிரி சொந்தமாக நம்ம தீவனம் போட்டு அதுலேருந்து விளை வச்சு அதையும் முயலை கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட்டான கால்நடை தொழிலுங்க. இது நிச்சயம் வந்து நல்ல ப்ராஃபிட்டான தொழில் தான், தாராளமாக வளர்க்கலாம். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு இட வசதி வேணும், ஷெட்டு போடணும். அதே மாதிரி கூண்டுக்கு நிச்சயம் வந்து கூண்டு முறையில் தான் வந்து முயலை வளர்த்தணுங்க. அப்போ தாங்க நல்ல ப்ராஃபிட் பார்க்க முடியும். அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு இழுக்கும். நம்ம இப்போ ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னா, ஒரு இட வசதி இருக்குது நம்மக்கிட்ட, நம்மளே தீவனம் போடக்கூடிய அளவுக்கு இட வசதி இருக்குது. அதே மாதிரி முயலை வளர்த்துறக்கு இடம் இருக்குது அப்படின்னா, நிச்சயமாக ஒரு 50 தாய் முயல் வச்சு நம்ம ரன் பண்ணோன்னா கால்நடை துறையிலேயே வச்சு முயலில் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்குங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா முதல்லலாம் வந்து இது சேல் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, சேலே பண்ண முடியாது. ஸோ அந்தளவுக்கு இருந்து இப்போ வந்து மீட் பர்பஸ்க்காக அடி தூள் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்குங்க. அதை விட வந்து இதை மல்டி பர்பஸாக நம்ம வந்து சேல் பண்ணலாம். மீட்டுக்கு மட்டும் இல்லை, ப்ரீடிங் பர்பஸ்க்காக கொடுக்கறது, அதாவது செல்ல பிராணியாக வந்து வாங்கிட்டு போவாங்க. ப்ளஸ் வந்து இது லேபுக்காக வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி மல்டி பர்பஸில் நம்ம இதை சேல்ஸ் பண்ணலாம். மெயினான ஃபோக்கஸ் வந்து மீட்டுக்காக தான் இருக்கணும். மீட்டுக்காக நம்ம முயலை வளர்த்தோன்னா நிச்சயமாக இதில் லாபம் இருக்குங்க, லாபம் இல்லாமல் கிடையாது. இது ஒரு நல்ல சத்துள்ள புரோட்டீன் ஹை ரிச் ஃபுட்டுங்க. சூப்பராக வந்து நம்ம இது வளர்த்தலாங்க.